அப்புறம் எலி என்ன செஞ்சது அப்படின்னு ஒரு விளையாட்டு.
ம், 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 ம். எலியும் பூனை மாரியா?
ந- நடுவுல இருக்கிறது, அஹ் ஏ- நடுவுல சுத்தி எல்லாரும் கை கோத்து நிக்கணும்.
ம், ம்.
அதனால இருக்கு கை கோத்து நடுவுல வந்து எலி இருப்பாரு, வெளியே பூனை இருப்பாரு.
ஆ, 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 ஆ. ஆமாமா. ஆமாமாமா.
அவர் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
ஆமாமா, ஆமாமா. விரட்டுவாய்ங்க.
அப்ப அவர் கேட்பாரு, எலி என்ன செய்யுது அப்படின்னு கேட்டுட்டே ஓ- ஓடி வந்துட்டே இருப்பாரு.
தூங்குது.
தூங்குது. ஆமா.
அப்ப நம்ம எல்லாரும் இந்த இவங்க இந்த எலி தூங்குது அப்படின்னு, அப்புறம் மறுபடியும் எலி என்ன செய்யுது, இப்பதான் எழுந்திருச்சு உட்கார்ந்துருக்க.
தூங்குது.
அப்புறம் எலி என்ன படுத்ததெல்லாம் சுருட்டி வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கு.
ஆ. சரி, சரி.
எலி என்ன செய்யுது,
எல்லாம்
போயிட்டே
எல்லாம் பல்லு
சொல்லுவாய்ங்க.
இருக்கு.
விளக்குதுல இருந்து குளிச்சு அதை சாப்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி இப்ப தயாராயிட்டாரு.
ஆமாமாமா.
அவர் வெளியே போக போறாருனால
பிடிக்க ரெடியா இருக்கு.
இது வந்து எந்த இடுக்குலயாவது பூந்து அவரை பிடிக்க வரும். குரூப் வந்து காப்பாத்தணும்,
விடக்கூடாது.
காப்பாத்த. ஆ.
அவரை வெளில விடக்கூடாது, எலியை காப்பாத்தணும். ஆனா எப்படியாவது எலி வெளியே ஓடிடணும், பூனைக்கிட்ட அகப்படக்கூடாது. அப்படி அகப்பட்டுட்டா அவரு எலி ஆவாரு.
எலி ஆயிடுவாரு, இவரு பூனை ஆயிடுவாரு.
ஆமா. இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா?
ஆஹ் ஆஹ்
தினம் மாணவனுடைய தினம் அவனுடைய அன்றாட வேலை என்ன?
ஆஹ் வேலைங்க அதான்.
கண்டுபிடிச்சிருவாரு.
ஆறு மணில ஆரம்பிச்சு ப பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற வரைக்கும் என்ன?
உம்
இத நீங்க அப்படியே கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் கிரியேட்டா மாத்தலாம்.
ம்.
ஆமா.
இப்ப பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டாரு. இவர் அங்கிட்டு போயிட்டாரு, இவர் உள்ள வந்துட்டாரு.
உம் உம் உம்
இப்ப பள்ளிக்கூடம் முடிச்சு அவர் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லி விளையாட்ட கிரியேட் பண்ணலாம்.
அப்படியும் பண்ணலாம்.
உம்
இன்னொன்று வந்து இப்போ சரி, இவங்க வந்து சுற்றுலா போயிருக்காங்க, ஏதாவது ஒரு இடத்துல கொடைக்கானலுக்கு சுற்றுலா போயிருக்காங்க.
ஆ.
அப்- அப்படியே டோட்டலாக கற்ப களத்தை சீனை அங்கே வைக்கணும்.
அப்படியே மாத்து. ஆமா, அப்படியே மாத்தலாம்.
ஆ, இப்போ என்ன பண்ணுறாரு, ஏந்திரிச்சு அங்கே இதுக்கு லேக்குக்கு போயிருக்காரு.
சுத்தி பார்க்க போறாரு. லேக்குக்கு போயிருக்காரு.
லேக்கில் என்ன பண்ணுறாரு, படகுல போகிறாரு.
ஆமா.
அது மாதிரி டோட்டலாக அப்படியே
ம்.
அது கிரியேட்டிவிட்டி.
தூக்கிடலாம் காட்சியை.
அப்படியே ஆமா. அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
இதுதான் ஒவ்வொரு விளையாட்டுலயும் நம்மளுக்கு வேணும்.
கோயிலுக்கு போயிருக்காரு,
இது
முடிஞ்சுச்சு.
கோயிலில் என்ன பண்ணுறாரு, செருப்பை கழட்டி வைக்கிறாரு.
ம்.
அது மாதிரி ஒவ்வொன்றா பண்ணலாம்.
ஆமாமா. எல் எல் ஆ.
அது இதே இது வந்து நம்ம இப்ப இந்த விளையாட்டு விளையாடுவோம்ல, நம்ம வே- இது பண்ணும்போது சுச்சுவேஷனை சொல்லிடுறது, ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னா உடனே இது மாதிரி பண்றோம்ல.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா. எலியும் பூனையும் விளையாட்டு ஃபுல்லா.
அது மாதிரி இப்போ ரெஸ்டாரண்ட் போகிறாரு, என்ன செய்கிறாரு, காஃபி குடிக்கிறாரு, அல்லது அப்படியே நம்ம வந்து காஃபி வேணாங்கிறாரு, இது கலர் தண்ணி வேணாங்கிறாரு, இப்படி கொண்டு போகலாம்.
ஆ. வேணான்றாரு. ஆமா.
கலர் தண்ணி குடிக்கிறாங்க, என்ன பண்ணாரு, கலர் தண்ணி வேணாங்கிறாரு, அப்படி கொண்டு போகலாம்.
வேணான்றாரு. இயற்கை உணவு தான் வேணுன்றாரு.
ஷாப்பிங் மால் போகிறாரு, என்ன பண்ணுறாரு, அப்படி டோட்டலாக அப்படியே கொண்டு போகலாம்.
வேணாம். ஆமா. எவ்வளவு இடம் தருது பாருங்க.
ஆ.
இதுதான் மரபு விளையாட்டுகளோட ரொம்ப மையமான பகுதி, உயிரான பகுதி இதுதான்.
ம்.
ம்.